என்னன்னா பின்னாடி இருந்து வந்து அந்த பெண்ணினுடைய வாயை பொத்தி செயினை இழுக்கப்பட்டு விழுந்தோடனே அந்த பெண்ணை வந்து கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துருக்கா ஆக்சுவலி. ஸோ இவங்க வந்து அந்த இடத்துல ரொம்ப சாமர்த்தியமாக அவனுடைய கையை கடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல அவங்கள காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால திருடன் திருடன் அப்படின்னு கத்தும் போது பெண்கள் வந்துட்டு சொசைட்டிக்கு போனாதான் பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி இப்போ வீட்டில் இருந்தாலும் பிரச்சனைங்க, ஸ்கூல் போனாலும் பிரச்சனை, காலேஜ் போனாலும் பிரச்சனை, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயும் ட்ராவல் பண்ணாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனைன்ற ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ட்ரெயின்னு சொல்லும்போது ரீசெண்டாக நம்ம கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் கேவி குப்பத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட். அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இதே 16ஆம் தேதி காலையில இந்த இன்சிடென்ட் நடந்த மறுநாளே பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி போற வரவங்களை மிரட்டி பணம் புடுங்கிறது, நகை புடுங்கிறதுக்கான ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்குமோ அப்படின்னு, இல்லை மாணவர்களுக்கு இடையே பிரச்சனையா இருக்குமோன்னு ஒரு விஷயம் இங்க வந்து அவங்க எடுத்துட்டு வராங்க உள்ள. ஏன்னா நமக்கே தெரியும் ரூட்டு தலை அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் ஆக்சுவலி. பொதுமக்களும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் நீங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே ரிப்போர்ட் ஆனதே நமக்கு இவ்வளோ கேசஸ் தான், இந்த 1.5 மாசத்தை ரிப்போர்ட் ஆகாதது. ஏன்னா இங்க மெயினா குற்றங்கள் அதிகரிப்பதற்கான காரணங்கள் பயம் விட்டு போனதுதான். அந்த பயத்தை கொண்டு வரணும் அந்த இடத்துல. இல்ல இருக்கு, இதெல்லாம் பண்ணா இமீடியட்டா நீ இந்த மாதிரி பண்ணுவேன்ற ஒரு கான்செப்ட் இருந்தாலே,
chennai palavanthangal ரயில்வே ஸ்டேஷனில் ரெண்டு அதிர்ச்சியான சம்பவம் நடந்திருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா பெண் காவலரிடம் பாலியல் அத்துமீறல். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா கத்தி வச்சுட்டு சுற்றிட்டு இருக்காங்க. ஸோ இதோட மோட்டிவ் என்ன? இந்த ரெண்டு கேஸுக்குமே தொடர்பு இருக்கா?
ஏன்னா ரெண்டுமே என்ன சொல்ற மாதிரி அடுத்தடுத்த நாள் நடந்த ஒரு விஷயம் ஒன்று. ரெண்டாவது, நம்ம இப்பதான் ஸ்டில் என்ன நிறைய விஷயத்துக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னா, எனக்கு கிட்டத்தட்ட இந்த ஒரு 1.5 மாசத்துல பார்த்தோம்னா 115க்கும் மேற்பட்ட பாலியல் வன்கொடுமை கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்கு. அதுல 80 to 90 POCSO case register ஆனதாகவும் சொல்லப்படுது. நம்ம இப்போ எப்படி சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கே அது நல்லாவே தெரியுது. ஒரு கட்டத்துல வந்துட்டு பெண்கள் வந்துட்டு சொசைட்டிக்கு போனாதான் பிரச்சனை அப்படிங்கிறத தாண்டி இப்போ வீட்டில் இருந்தாலும் பிரச்சனைங்க, ஸ்கூல் போனாலும் பிரச்சனை, காலேஜ் போனாலும் பிரச்சனை, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயும் ட்ராவல் பண்ணாலும் பிரச்சனை, எங்கே போனாலும் பிரச்சனைன்ற ஒரு விஷயம் பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு ட்ரெயின்னு சொல்லும்போது ரீசெண்டாக நம்ம கனெக்ட் ஆகிற ஒரு விஷயம் கேவி குப்பத்தில் நடந்த ஒரு இன்சிடென்ட். அதாவது
4 மாத கர்ப்பிணியை வந்து
கர்ப்பிணியை பாலியல் சீண்டலுக்கு ஆளாக்கப்பட்டு அவன் மீதும் ஆல்ரெடி வந்து 2021, 24 ரெண்டு சேம் நேச்சர் ஆஃப் கேசஸ் இருக்கு. அது இல்லாமல் இது மூணாவதா பண்ற ஒரு பர்சன், அதாவது ஹாபிச்சுவல் அஃபெண்டர் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கான். அதோட கொடுமை கொடூரம் என்ன அப்படின்னா, 4 மாத சிசு வந்து வயிற்றுலே ஐ மீன் உயிர் விட்ட ஒரு விஷயம் தான் இங்கே பார்க்கப்பட்டது.
அபார்ட் ஆயிடுச்சு.
அதுலேயும் அவங்க கணவர், அந்த குழந்தையோட அப்பா பேசும்போதே சொல்லியிருப்பாரு, 19 வருஷம் கழிச்சு எங்களுக்கு ஒரு பெண் குழந்தை, எங்களுக்கு ஒரு பையன் இருக்கா, நாங்கள் ஆசாசியாக தவம் இருந்த ஒரு விஷயம் இப்படி போயிடுச்சுங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல. ஏன்னா அதுக்கு வந்து ரயில்வே சார்பில் இருந்தும் தமிழக அரசு சார்பில் இருந்தும் நிறைய காம்பன்சேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த காம்பன்சேஷன் எல்லாம் ஈடு செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது அப்படிங்கிறத விஷயம்.
முடியாது.
ஏன்னா இது ஒரு பெரிய மென்டல் ட்ராமாவான ஒரு விஷயம், லைஃப் லாங் அவங்களுக்கு இருக்க போகிற ஒரு ஸ்கார், ஒரு வடுனே நம்ம சொல்லலாம். அதுக்கே நம்ம என்ன சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா, இல்லை அங்கே வந்து இதே ஒரு வேலை ஒரு பெண் காவல் அதிகாரி இருந்திருந்தால் இது தடுத்திருக்கலாமோ, தடுக்கப்பட்டிருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா பிளாட்ஃபார்ம்ல போலீஸ் இல்லை, ரயில்வே ஸ்டேஷன்ல போலீஸ் இல்லை, இதெல்லாம் தென்னக ரயில்வே துறையாகட்டும் இல்லை தமிழக காவல்துறையாகட்டும் எல்லாரும், ஐ மீன் ரயில்வே போலீஸ் ஆகட்டும் தமிழக காவல்துறை ஆகட்டும் எல்லாருமே வந்து சேர்ந்து முன்னெடுத்து இனிமே இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்காம இருக்கணும்னு சொல்லி நம்ம இப்பதான் பேசிட்டே இருக்கோம். இன்னும் முடிக்க கூட இல்லை அந்த விஷயத்தை. அதே அது அது அடங்குவதற்குள் பார்த்தோம் அப்படின்னா இப்போ இந்த ஒரு இன்சிடென்ட், ஓகே, அதுவும் பெண் காவல் அதிகாரிக்கே அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா எல்லாருமே சொல்லுவாங்க, அப்போ ஒரு பெண் அப்படின்னாலே பிரச்சனைகள் வரும் தான். ஏன்னா இர்ரெஸ்பெக்ட் ஆஃப் ப்ரொஃபஷன், ஏன்னா நம்ம ரொம்ப முன்னாடி பார்த்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஏடிஜிபி கல்பனா நாயக் விஷயமாகட்டும், இல்லை இன்னும் நடக்கிற சில இன்சிடென்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக ஐபிஎஸ் அவர்கள் மீது வந்து பெண் காவல் அதிகாரியே கொடுத்த பாலியல் புகார் ஆகட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு அதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் அப்படின்னா இந்த இன்சிடென்ட் நம்ம பார்க்க முடியுது. அதான் சொன்ன மாதிரி பழவந்தாங்கல் ரயில்வே ஸ்டேஷன்ல 15ஆம் தேதி நைட்டு ஒரு 12 மணி போல வந்துட்டு ஒரு பெண் காவல் அதிகாரி, 25 வயசு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சென்னை காவல் ஆணையரகத்துல நுண்ணறிவு பிரிவுல வந்து அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களோட நைட் டியூட்டி முடிச்சுட்டு அவங்க வந்து எக்மோர் எழும்பூர்ல இருந்து ட்ரெயின் ஏறி பழவந்தாங்கல்ல அவங்க வீடு அப்படிங்கிறதுனால இறங்கி பிளாட்ஃபார்ம்ல நடந்து போயிட்டு இருந்திருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கும் போது ஆள் இல்லாத இடத்துல, ஸோ ஃபுல்லாக இருட்டாக இருக்க ஒரு இடத்துல, ஏன்னா நம்ம இன்னைக்கு ஸ்டேஜ்லேயும் நம்மளால பார்க்க முடியுது, ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஆகட்டும் ஒரு பஸ் ஸ்டாப்லேயே ஆகட்டும் பெருசாக லைட் ஃபெசிலிட்டி இல்லை. இது என்ன வந்துட்டு ஒரு பப்ளிக் கூடுற இடம் எவ்வளோ பிரைட்டாக எப்படி இருக்கணும் அந்த இடத்துல. சிசிடிவி ஒர்க் செய்தான்னு கேட்டால் முக்கால்வாசி நேரம் அந்த சிசிடிவியும் ஒர்க் ஆறுதில்லை. அப்படியே இல்லை அப்படின்னாலும் பேருக்கு பிளாட்ஃபார்மில் 1-2 சிசிடிவி இருக்குது. அந்த ஐ மீன் பிளாட்ஃபார்மில் அதை தாண்டி ரயில்வே ட்ராக் ஆகட்டும் இந்த பக்கம் ஆகட்டும் இறங்கி போகிற வழியாகட்டும் பெருசாக சிசிடிவி இருக்க மாதிரி நம்மளால தெரியலை. ஒருவேளை குற்றவாளி வந்து பிளாட்ஃபார்மில் வந்து பண்ணியிருந்தா ஒருவேளை சிசிடிவியில் நம்ம அடையாளம் கண்டுபிடிக்கலாம். ரெகுலர் அஃபண்டராக இருந்தால் அவனுக்கு கண்டிப்பாக தெரியும் எங்கே சிசிடிவி இருக்காது, எங்கே போலீஸ் இருக்க மாட்டாங்க, எல்லா விஷயமும் அவனுக்கு ரெகுலராக தெரியும். அதே மாதிரி தான் இந்த பழவந்தாங்கல் ஸ்டேஷன்லையும் அன்னைக்கு நைட்டு அவங்க நடந்து போனதா போயிட்டு இருந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் இது என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா செயின் ஸ்நாச்சிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லப்பட்டது. பட் அதுக்கப்புறம் தான் வந்து அந்த காவல் அதிகாரி சொன்ன ஒரு விஷயம் எல்லாமே என்ன அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி செயின் ஸ்நாச்சிங்கான நடந்த ஒரு விஷயம் தான் அது. என்னன்னா பின்னாடி இருந்து வந்து அந்த பெண்ணினுடைய வாயை பொத்தி செயினை இழுக்கப்பட்டு விழுந்தோடனே அந்த பெண்ணை வந்து கீழே தள்ளி மேலே ஏறி உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலி அந்த பொண்ணு வந்து திருடன் திருடன் வந்துட்டு அப்போ கத்திருக்காங்க. அந்த பெண் காவல் அதிகாரி கத்திருக்காங்க. வாயை மூடி மேலே ஏறி உட்காந்து அங்கே பாலியல் சீண்டலும் கொடுக்கப்பட்டதா, துன்புறுத்தலுக்கும் ஆளாக்கப்பட்டதாகவும் சில விஷயங்கள் வந்துட்டு அங்கே அதுக்கப்புறம் தான் நமக்கு வெளியே வந்தது இந்த இடத்துல. ஸோ இவங்க வந்து அந்த இடத்துல ரொம்ப சாமர்த்தியமாக அவனுடைய கையை கடிச்சிருக்காங்க. அந்த இடத்துல அவங்கள காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால திருடன் திருடன் அப்படின்னு கத்தும் போது இதில் இன்னொரு பாராட்டுக்குரிய விஷயம் என்ன அப்படின்னா, பொதுமக்கள் தான் அந்த பெண் காவலரையே காப்பாற்றி அவனை அடித்து மயக்க போட்டு விழுந்தவனை தோளில் போட்டுட்டு போய் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருக்காங்க.
அடிச்சு
அதாவது
இளைஞர்கள் சில பேர் வந்து அது அவனை அடித்து தூக்கிட்டு போகிற காட்சிகளும் வந்து சோஷியல் மீடியாவில் வைரல் ஆச்சு.
சோஷியல் மீடியாவில் நம்ம நியூஸில் நம்ம வந்து எல்லாமே பார்த்தோம் அந்த இடத்துல. சரி, அவனை வந்து அவன் வந்து அந்த இடத்துல வந்து விழுந்து மயக்கம் போட்ட மாதிரி நடிச்சிருக்கான். அப்புறம் ஸ்டேஷனில் வெஸ்ட் மாம்பலம் காவல் நிலையத்தில் வந்து இது வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அங்கே தான் அவனை விசாரிக்கும் போது அவன் சொன்ன விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, அவன் பேர் வந்துட்டு இதில் என்ன அப்படின்னா சத்யபாலு அப்படிங்கிறது தெரிய வருது. தான் ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ் வச்சு நடத்தினதாகவும், ஓகே, பட் அதுக்கப்புறம் சரி வராது, அது ஓடாததுனால என்ன பண்ணுறது அப்படின்னா ரெகுலராக வந்து ஒரு குவார்ட்டர் அந்த மாதிரி ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டு இந்த மாதிரி ட்ரெயினில் ஏறி செயின் ஸ்நாச்சிங்கில் ஈடுபடுறது தான் ரெகுலராக வச்சுட்டு இருந்திருக்கான் ஆக்சுவலி. ஏன்னா ரொம்ப கடன் ஜாஸ்தியானதான் அந்த கடனை எப்படி அடைக்கிறதுன்னு தெரியாமல் போதையை போட்டுட்டு ட்ரெயின் போகிற வர விஷயங்கள்ல ட்ரெயினில் இந்த மாதிரி செயின் ஸ்நாச்சிங்கில் ஈடுபட்டதை தானே ஒரு கன்ஃபஸ் ஸ்டேட்மெண்ட்டும் அவங்க கொடுத்ததாகவும் இதில் வந்து சொல்லப்படுது. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் இன்னும் ஸ்டில் ஒரு கன்ஃபியூஸ்டான ஸ்டேஜ் தான் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, அந்த பெண் காவல் அதிகாரி யூனிஃபார்மில் தான் இருந்தாங்க, யூனிஃபார்மில் இல்லைன்ற விஷயமும் இன்னும் அது ஒரு கான்ட்ரடிக்டரியான ஸ்டேட்மெண்ட்ஸாக தான் போயிட்டு இருக்கு. பட் அவங்க பெண் காவல் அதிகாரி அப்படிங்கிறது உறுதியான ஒரு விஷயமா தான் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. இதை தாண்டி இப்போ சொன்னீங்க இல்லையா, ஆக்சுவலி ஒரு இளைஞர் சேர்ந்து தான் இது பண்ணாங்க அப்படின்னும் போது அவருமே நமக்கு பேட்டி கொடுக்கறத பார்க்க முடிஞ்சது. ஜோஷ்வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரயில்வே ஸ்டேஷன் நியர்பை வீட்டில் இருக்க ஒருத்தர், அவர் மாடியில் அந்த இரவுல நின்று ஃபோன் பேசிட்டு இருந்தப்போ இந்த பெண்ணினுடைய குரல் கேட்கும் போது அவங்க ஃபர்ஸ்ட் வந்துட்டு இல்லை ஏதோ ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சண்டை நான் நினச்சேன், பட் ஆனால் செயின் கையில் இருக்கிறத பார்த்துட்டு தான் நானே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஓடி வந்து ஸ்பாட்டில் அவனை அடித்து இந்த மாதிரி நாங்கள் கொண்டு போய் காவல்துறையிடம் நாங்கள் வந்து ஒப்படைச்சோம் அப்படின்னு சொல்லி அவருமே இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. ஒன்று. இதையும் தாண்டி இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா சுற்றி இருக்க எல்லாரையும் விசாரிக்க ஆரம்பிப்போம். அப்படி விசாரிக்க ஆரம்பிக்கிறப்போ அங்கே இருக்க ஆட்டோ பர்சன்ஸே சொல்கிற ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, 7-8 மணி வரைக்கும் தாங்க எங்கள் ஆள் நடமாட்டம் இருக்கும். நாங்களுமே ஒரு 10 மணி அதிகபட்சம் போனால் இருப்போம், அதுக்கப்புறம் நாங்களுமே கிளம்பிடுவோம். ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இது முதல் தடவை கிடையாது. இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு. பெண்களை பல பேர் இந்த மாதிரி பாலியல் சீண்டலுக்கு வந்து உள்ள ஆக்கப்பட்டப்போ நாங்களே எத்தனையோ பேரை மிரட்டி அந்த பசங்களை அடிச்சு துரத்திருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. பொதுமக்களும் ஒரு அதிர்ச்சியான விஷயம் இங்க சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்லேயே ஒயின் ஷாப் இருக்கு. ஸோ அங்கே வாங்குறது வாங்கிட்டு வந்து ரயில்வே ஸ்டேஷன் ஒரு ஹப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. அங்கே உட்காந்து குடிக்கிறது, அதாவது அந்த நமக்கு தெரியும் ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லாம் அந்த ஸ்டெப்ஸ் இருக்கும். லைக் போயிட்டு வரும்போது மெட்ரோவில் ப்ரொடெக்ஷன் இருக்குது, ஓகே, செக்கிங் இருக்குது, ப்ரொடெக்ஷன் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் இங்கே ரயில்வே ஸ்டேஷன்ஸில் எதுவுமே கிடையாது. ஸோ அந்த படிக்கட்டில் நின்றுட்டு போகிற வர பெண்களிடம் வந்து தப்பாக நடந்து கொள்வது, தவறான இடத்தில் தொடுவது, அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் இவங்க ஈடுபட்டுட்டு தான் இருக்காங்க. ஸோ முதல்ல வந்துட்டு என்ன அப்படின்னா, இந்த ஒயின் ஷாப்பிங் வந்து தயவு செஞ்சு எடுத்துருங்கன்னு ஒன்று. ரெண்டாவது, போதுமான அளவுக்கு காவல் அதிகாரிகளை அங்கே அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. ஏன்னா இப்போ இது எனக்கு என்ன அப்படின்னா, இந்த கேவி குப்பம் நடந்த ட்ரெயின் இன்சிடென்ட்ஸ்க்கும் இதுக்கும் எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸ் தெரியவே இல்லை எனக்கு. ஏன்னா அங்கேயும் அஜாக்கிரதை, காவல்துறை இல்லைன்ற ஒரு விஷயம், இங்கேயும் காவல்துறை இல்லைன்ற ஒரு விஷயம். ஏன்னா இப்போ பெண் காவல் அதிகாரி அப்படின்னாலுமே எல்லாருக்கும் ஒரு பேஸாக ஒரு பயம் இருக்கும். காமனாக போய் ஒரு பெண்ணை தொடுறதுக்கும் ஒரு காவல் அதிகாரி, ஒரு காவல்துறையை சார்ந்தவங்க அப்படிங்கிறதுக்கும் ஒரு ஒரு விஷயம் இருக்கு. இங்கே அவன் சத்யபாலு அரெஸ்ட் ஆனப்பறம் அவனும் என்ன சொல்லியிருக்கான், எஸ்கேபிசம் என்ன எடுத்திருக்கான் பிளேமை ஷிஃப்ட் பண்றதுக்கு அப்படின்னா, இல்லை நான் வந்து மது போதையில இருந்ததுனால எனக்கு தெரியலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருக்கான். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் தவறு செஞ்சுட்டு தூக்கி பழி போடுறது வந்து மதுவின் மீதும் இல்லை ட்ரக்ஸ் கன்செப்ஷன், ட்ரக் மேலேயும் தான் இன்னைக்கு தூக்கி பழிய போடுறாங்க.
ஆல்கோஹால் மேம்.
அதாவது அவங்க ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சு ஷிஃப்டிங் ஆஃப் பிளேம் அதை மேலே எடுக்கிறதுக்கான ஒரு விஷயம். இங்கே என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, அவ்வளோ தெளிவாக நீ இப்போ மது போதையாக இருந்தால் நீ எங்கேயோ மயக்க போட்டு விழுந்திருக்கணும் கரெக்டா? பட் நீ அவ்வளோ தெளிவாக வந்து அவ்வளோ தெளிவாக அந்த பெண்ணை வந்துட்டு நீ அவங்க கத்துறாங்கன்னு சொல்லி அவ்வளோ தெளிவாக நீ ஆக்ட் பண்ணியிருக்க. அப்போ வந்து மென்டல் ஒரு கிளியர்னஸ் இல்லாமல் அந்த விஷயத்த பண்ண முடியாதுல்ல. ஸோ எங்கேயாவது தப்பிச்சுக்கணும், மேலும் நம்மளை அடிக்க போறாங்கன்னு தான் மயக்க போட்டு விழுந்த மாதிரி அந்த ஒரு விஷயம் அங்கே நடிச்சதாகவும் சொல்லப்படுதுங்க. ஸோ சிம்பிளி ஒரு விஷயத்த பண்ணிட்டு மது போதையின் மேலே தூக்கி போடுறது எந்த விதத்துலையும் அக்செப்டபிள் கிடையாது. அது வந்து ஒரு எக்ஸம்ஷனாகவும் பார்க்கப்படாது. இப்போ இந்த இதில் பார்த்தீங்கன்னா 3 ஆக்ட் கீழே கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. Sexual harassment, Tamil Nadu prohibition of like women harassment of women போட்டிருக்காங்க, prevention of women against atrocity, இந்த மாதிரி 3 பிரிவுகளின் கீழ் வந்து இதில் வழக்கு போட்டு இப்போ வந்து இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து இதில் போயிட்டுருக்கு இந்த கேஸில்.
இந்த சம்பவத்துல இருந்தே இன்னும் யாரும் மீளலை. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா அடுத்த நாளே சில இளைஞர்கள் கத்தி வச்சு சுத்திட்டு இருந்திருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது இன்னும் லைக் நமக்கே பட்ட பகல்ல அதுவும் இப்போது ஏன்னா ஒரு நைட்டு இருட்டு அப்படிங்கிறத தாண்டி முதல்ல அதுவே தப்பு, அதுவே எக்ஸம்ஷன் கிடையாது. இருட்டாக இருந்தது இருட்டாக வச்சுக்கலான்ற எக்ஸம்ஷன் கிடையவே கிடையாது. அதை தாண்டி பார்த்தோம் அப்படின்னா இதே 16ஆம் தேதி காலையில் இந்த இன்சிடென்ட் நடந்த மறுநாளே பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பட்டா கத்திகளோட நமக்கே நல்லா கிளியராக தெரியுது. அதாவது கத்தியை பேக் டு பேக் சேஞ்ச் பண்ணுறாங்க, அந்த விஷயம் எல்லாமே தெரியுது. ஸோ அங்கே இருந்த மக்கள் சஸ்பெக்டின் அடிப்படையில் வந்து காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்கும்போது அந்த வெஸ்ட் மாம்பலம் காவல் நிலைய அதிகாரிகள் அங்கே வந்து என்கொயரி பண்ணுறாங்க. அகெயின் சிசிடிவி எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது என்ன அப்படின்னா, இல்லை இந்த மாதிரி மாணவர்கள் வந்து பட்டா கத்தி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற ஒரு விஷயம். பட் ஆனால் அந்த மாணவர்கள் அந்த பையனோடு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டதுனால அங்கே இருந்த இன்னும் சக மாணவர்களை வச்சு இப்போ விசாரிச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு வேலை ஏதாவது கொலைக்கான ஒரு விஷயமா ப்ரிப்பரேஷனாக இருக்குமோ, இல்லை யாரையாவது ட்ரெயினில் வரவங்களை கொலை பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா இருக்குமோ, இல்லை இந்த மாதிரி போகிற வரவங்களை மிரட்டி பணம் பிடுங்கிறது நகை பிடுங்கிறதுக்கான ஒரு விஷயமா இந்த இடத்துல இருக்குமோ அப்படின்னு பல கோணத்தில், இல்லை மாணவர்களுக்கு இடையே பிரச்சனையாக இருக்குமோன்னு ஒரு விஷயம் இங்கே வந்து அவங்க எடுத்துகிட்டு வராங்க உள்ள. ஏன்னா நமக்கே தெரியும் ரூட்டு தலை அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட் ஆக்சுவலி. ஏன்னா இந்த பஸ் டு பஸ் வேறு வேறு ரூட்லேருந்து மாறி வரும்போது நம்ம சினிமாஸ் எல்லாமே பார்த்துருப்போம், நடக்கிறது தான் மேக்ஸிமம் சினிமாவில் காட்டுறாங்க. ஸோ வரும்போது அவங்களுக்குள்ள நிறைய சண்டைகள் ஏற்படும். அந்த மாதிரி ட்ரெயின் டு ட்ரெயினும் கேங் இருக்கு இல்லையா, அந்த கேங் டு கேங் வர ஏதாவது ஒரு தகராறுனால அவங்க மிரட்டுறதுக்காகவோ இல்லை கொலையின் உச்சத்துக்கு போகிறதுக்காகவோ ஒரு வேளை அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணிட்டு இருந்தாங்களான்ற ஒரு இன்வெஸ்டிகேஷனும் இந்த இடத்துல போயிட்டு தான் இருக்கு.
இப்போது இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் அதிகமாக நடமாடுற இடத்துல நடந்திருக்கு. ஸோ இப்போது பப்ளிக்கோட பார்வை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
பார்வையை தாண்டி கண்டிப்பாக பயம் இருக்கும். இப்போது என்னன்னா, நம்ம ஒரு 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 ஃபேஸ் ஆஃபை எடுத்துக்கோங்களேன். இப்போது சிசிடிவி இல்லைன்னு சொல்கிறோம். சரி, ஓகே, சிசிடிவியை இன்ஸ்டால் பண்ணதோட கடமை முடிஞ்சிடல அந்த இடத்துல. எதுக்காக முதல்ல நம்ம சிசிடிவி வைக்கிறோம்? ப்ராப்பர் ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அதில் என்ன விஷயம் இருக்குது, என்ன இருக்குன்னு குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுக்கு மட்டும்தான். பிரச்சனை நடந்தால் மட்டும்தான் நான் போய் அதை பார்ப்பேன்றது எந்த வகையில் அது நியாயமாகும்? ஒன்று சிம்பிளாக எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு ஸ்கூல் காலேஜஸே இருக்குது அப்படின்னா ஒரு சிசிடிவி வச்சாங்கன்னா, நம்ம அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துலையும் அதுதான் கேட்டோம். சிசிடிவி இருக்குது அப்படின்னா சில காலேஜஸில் மட்டும்தான் நானே பார்த்துருக்கேன். என்ன ஆகும் அப்படின்னா ப்ராப்பர் IT wing அந்த இடத்துல இருக்கும். என்ன அப்படின்னா ஸ்க்ரூட்டனைசிங்காக இருக்கும். அதாவது ரெகுலராக அந்த room IT wing room CCTV ரூம்னே ஒன்று இருக்கும். அங்கே உட்காந்து ரெகுலராக வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ரெகுலராக ஃபாலோ அப் பண்ணுவாங்க. ஆக்சுவலி என்ன நடக்குது, எந்த கேமரால தான் அசம்பாவிதம் நடக்குது, அந்த மாதிரி. இது ஏன் பப்ளிக் பிளேஸ்ல பண்றது இல்லைன்றது தான் என்னோட பெரிய கேள்வியா அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. கண்டிப்பா அது பண்ணலாம் இல்லையா? இப்போ இருக்காங்க ஒரு ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கும் ஆளுங்களை அப்பாயிண்ட் பண்ணுங்க, அதுக்குன்னு ஒரு ரூம் கொண்டு வாங்க. கொண்டு வந்து ஏதாவது ஒரு சஸ்பெக்டா வர வகையில வந்துட்டு இருந்ததுன்னா இமீடியட்டா ஆக்ஷன் எடுக்கலாம். அதாவது அசம்பாவிதம் நடப்பதற்கு முன்பாகவே. இந்த ட்ரெயின் இன்சிடென்ட்ல எடுத்துக்கோங்களேன், ஒரு வேளை போலீஸ் அங்கே இருந்திருக்கலாம் ஒண்ணு. இல்லை அப்படின்னா சிசிடிவி அந்த இடத்துல இருக்கும் போது இந்த மாதிரி மிட் நைட்ல, ஏன்னா குடிச்சிட்டு ஒருத்தன் வரானும் போது ஒருத்தர் நார்மலாக நடக்கிறதுக்கும் போதையில நடக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும் இல்லையா? இமீடியட்டா அதை நீங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணீங்க அந்த சர்வேலன்ஸ்ல அப்படின்னா இமீடியட்டா ஸ்பாட்டுக்கு வந்து அந்த பர்சனை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கலாம். அப்போ எல்லாருக்கும் ஒரு பயம் வரும்ல. ஏன்னா இங்க மெயினா குற்றங்கள் அதிகரிப்பதற்கான காரணங்கள் பயம் விட்டு போனதுதான். அந்த பயத்தை கொண்டு வரணும் அந்த இடத்துல. இல்ல இருக்கு, இதெல்லாம் பண்ணா இமீடியட்டா நீ இந்த மாதிரி பண்ணுவேன்ற ஒரு கான்செப்ட் இருந்தாலே இங்க முதல் தடவை குற்றம் பண்றவனும் யோசிப்பான், ஹாபிச்சுவல் அஃபெண்டரும் கண்டிப்பா யோசிப்பான். அந்த விஷயத்தை செய்ய தவறிட்டதுனால தான் இவ்வளோ விஷயங்கள் இங்க நடந்துட்டு இருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த ஒரு மாத காலமாக பார்த்தீங்கன்னா குழந்தைகளாகட்டும் பெண்களாகட்டும் எல்லா இடத்துலையுமே இந்த பாலியல் சீண்டல்கள், பாலியல் அத்துமீறல்கள் அதிகமாக கேட்குறோம். ஸோ ஒரு பெண் வந்து தன்னை தற்காத்து கொள்ள என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா இப்போ அதுதான் எனக்குமே இப்போது கஷ்டத்துக்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, முதல்ல நம்ம என்ன சொன்னோம், ஒரு கட்டத்தில் வந்துட்டு சரி ஓகேங்க, பெண்களுக்கு வந்துட்டு இங்கே பாதுகாப்பு இல்லை, அங்கே பாதுகாப்பு இல்லை, ஸ்கூலில் கொண்டு போய் விட்டால் வந்து ப்ராப்பராக படிப்பாங்க, காலேஜில் விட்டால் ப்ராப்பராக படிப்பாங்கன்ற ஒரு விஷயம் இருந்தது.
ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் குழந்தைங்கள கூட விட மாட்டேங்கிறாங்க.
பாண்டிச்சேரியில் நடந்த இன்சிடென்ட், 4 மாதமாக வாஷ்ரூமில் வச்சு பண்ண ஒரு இன்சிடென்ட்டு. ஸோ இவ்வளோ ஏன் சொல்கிறீங்க, இதே மதுபோதை அப்படின்னால காட்டு மன்னார் கோயில் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்துட்டு 5 வயசு சிறுமியை, அதாவது ஒயின் ஷாப்பில் ஒர்க் பண்ணுற ஒரு ஆள், 55 வயசு ஆள் வந்துட்டு செல்வம் அப்படிங்கிற ஆள் வந்து பாலியல் வன்கொடுமை பண்ணியிருக்கான். ஸோ இது எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு ரெக்கார்டு சொல்கிறதா இருக்கும்போது நம்ம ரியல் லைஃப்பில் பார்க்குறோம். ஒரு பிறந்த குழந்தையில அந்த வாசனைக்கு நடந்ததெல்லாம் பார்த்துருப்போம். பிறந்த குழந்தையில இருந்து 70 வயசு மூதாட்டி வரைக்கும் இங்கே பாலியல் வன்கொடுமை, பாலியல் அதை ஃபார்ம்ஸ் ஆஃப் சொல்லலாம். Sexual harassment, sexual abuse, rape, பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல், பாலியல் துன்புறுத்தல், பாலியல் வன்புணர்ச்சி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபார்ம்ஸ் ஆஃப் விஷயத்துல நடந்துட்டு தான் இருக்கு. அது எப்படி சொல்லுவேன்னா, மாடஸ்டி ஆஃப் விமன், பெண்ணுன்ற ஒரு விஷயத்தை, ஒரு இன்டெகிரிட்டியை குலைக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் இங்கே நடந்துட்டு இருக்கு. ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம சொல்லுவோம், இப்போ ஸ்கூலில் காலேஜஸ்ல ஏன் கொண்டு போய் விடுறோம்னா படிக்கட்டும் பெண்கள். ஏன்னா நம்ம ஸ்டில் வந்து விமன் எம்பவர்மெண்ட் பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம். மாதா பிதா குரு தெய்வம்ன்ற ஒரு விஷயம், அந்த குருன்ற ஒருத்தரே இந்த இடத்துல பண்ணும்போது தான் ஏற்றுக்கொள்ள முடியாது, யாருமே பண்ணக்கூடாது தான். சொந்த தந்தையை தான், தந்தையால நடக்குது, தாய் மாமா சித்தப்பா பெரியப்பா அண்ணன் எல்லாராலையும் நடக்குது.
அண்ணன், சித்தி, யாரை நம்பியும் வந்து பெண் குழந்தைகளை அனுப்பவே முடியாத சுச்சுவேஷன் தான் இப்போ இங்கே நடந்துட்டு இருக்கு.
ஒரு அதான் எங்கே இருந்தால் பெண் வந்துட்டு இப்போ பாதுகாப்பாக இருப்பாங்கன்ற ஒரு விஷயம். ஆண் குழந்தைங்களுக்கும் நடக்குது. இப்போ இந்த போக்சோவே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 18 வயசு கீழன்றது தான் போக்சோ சொல்றது. அது ஆண் குழந்தையாகட்டும் பெண் குழந்தையாகட்டும். நம்மளும் ரீசெண்டாக விஷயம் பார்த்துருப்போம். அதாவது வந்து ஒரு டியூஷன் போறேன்னு சொல்லிட்டு ஒரு சிறுவரை பண்ண ஒரு விஷயமாகட்டும், லேடி டீச்சர் ஆகட்டும், இந்த மாதிரி நடக்குது. பட் ரேஷியோ ரொம்ப கம்மி. அதுதான் விஷயம் நடக்கிறது வந்து டு the maximum of பெண் குழந்தைங்களுக்கு நிறைய நடக்குது, ஆண் குழந்தைங்களுக்கு ரொம்ப கம்மியாக நடக்குது. ரிப்போர்ட் ஆகிறதும் ரொம்ப கம்மியாக இருக்குது. ரிப்போர்ட் ஆனதே நமக்கு இவ்வளோ கேசஸ் தான் இந்த 1.5 மாசத்துல ரிப்போர்ட் ஆகாதது. இதில் இன்னும் ரிப்போர்ட் ஆனதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அந்த சைல்டு வெல்ஃபேர் கமிட்டி ஆஃபீஸர்ஸ் போய் ஸ்கூலில் பேச போய் தான் கிருஷ்ணகிரி, மயிலாடுதுறை, மானாமதுரை விஷயமாகட்டும், இப்போ பாண்டிச்சேரி ஆகட்டும், இந்த மாதிரி இவ்வளோ விஷயங்கள் வந்து நமக்கு வெளியே வந்துட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்குது. ஒன்று
இன்னும் நம்ம கேட்காத விஷயங்கள் எத்தனைன்றது யாருக்குமே தெரியாது.
ரொம்ப ரொம்ப நிறையவே இருக்குது. இதை தாண்டி நீங்கள் கேட்ட மாதிரி பெண்கள் பாதுகாத்துக்கொள்ள என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம பெண்கள் கிட்ட சொல்ற ஒரு விஷயம் என்னவா இருக்குது அப்படின்னா, வெளில நீங்கள் போகும்போது தயவு செஞ்சு SOS app வச்சுக்கோங்க, 100 கால் பண்ணுங்க. அதை தாண்டி என்ன சொல்றது, அரசே இல்லை எல்லாரும் ப்ரொமோட் பண்ண ஒரு விஷயம் என்னவா இருந்தது அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு ஒரு 6 மணிக்கு மேலே இல்லை தான் வெளில போறீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்ரோல் இருக்கும், பிங்க் பேட்ரோல் ஒரு விஷயமா இருக்கட்டும், இல்லை பேட்ரோலுக்கு எங்கே என்ன கால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. பட் அந்த காவல் அதிகாரிகளே தவறு செய்யும் போது இப்போ இங்கே என்ன நடந்தது, டிராஃபிக் போலீஸ் மந்தவெளியில் 13 வயசு சிறுமியை வந்து ராமன் ஒருத்தர் பண்ணாரு. அதுக்கப்புறம் வந்து செந்தூர் பாண்டியன் ஒருத்தர் வந்து, அதாவது கம்ப்ளைண்ட் கொடுக்க போன பொண்ணு ஏன் டிபி ஏன் அப்படி வைக்கல இப்படி வைக்கலன்னு கேட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஸ்மார்ட்டாக வீடியோ கால் அந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. அந்த பெண்ணுக்கு நடந்த விஷயமாகட்டும் காவல் அதிகாரியால. ஸோ இந்த மாதிரி காவல் அதிகாரினாலேயே நடக்கிற ஒரு விஷயம்னா அப்போ பெண்ணு முதல்ல எப்படி தைரியமா வெளில வருவாங்க? ஒன்று சாதாரணமாவே. ரெண்டாவது பாதிக்கப்பட்டதுன்னா எப்படி வெளில வருவாங்க? ஏன்னா அவங்களோட விக்டிமோட டீடைல்ஸ் வெளில போகுது, விக்டிம்க்கு எங்க ப்ரொடெக்ஷன் கிடையாது. சில காவல் அதிகாரிகள் அவங்களே யூஸ் பண்ணிக்க பார்த்தா, சரி எல்லாரும் இந்த இடத்துல தவறு கிடையாது. நம்ம இப்போ என்னன்னா ஒரு சில பேர் செய்யற தவறுனால மொத்தமாக ஐடென்டிட்டி எப்படி கொடுக்குறோம், காவல்துறை அப்படின்னு தான் இந்த இடத்துல வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில பேர் செய்யற தவறுனால மற்றவர்கள் மீதும் இருக்க நம்பிக்கை பெண்களுக்கு இந்த இடத்துல போக தான் செய்யுது ஒன்று. ஸோ அதையும் தாண்டி இப்போ சொன்ன மாதிரி பெண்கள் நம்ம சொன்ன மாதிரி இதெல்லாம் கண்டினியூஸாக வச்சுக்கணும். சொல்ற மாதிரி SOS app ஆகட்டும், இல்லை 100 கால் பண்ணுறது, பேட்ரோல் அப்படிங்கிற ஒரு விஷயமா இருக்கட்டும். ஏன்னா ஒருவர் தவறு செய்யறதுனால
இப்போ ஒருத்தவங்க வந்து நம்மளை அட்டாக் பண்ண வர்றாங்க அப்படின்னும் போது மொபைல் நம்ம கையில் இருந்தால் ஃபைன். இப்போ if it case நம்ம பேக்லையோ சேஃப்டிக்கான திங்ஸ் எல்லாமே பேக்லையோ அந்த மாதிரி இருந்தால் நம்மளால் என்ன பண்ண முடியும்? அவங்க ஹார்ஷாக நம்மளை அட்டாக் பண்ணும்போது பேக் எங்கேயோ விழுந்துருச்சு, அந்த மாதிரி சுச்சுவேஷனை நம்மளால் என்ன பண்ண முடியும்?
ஏன்னா இப்போ கிளாம்பாக்கம் இன்சிடென்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அந்த பொண்ணு வந்து அங்கே ரூட் அனுப்புறா, யாருக்கோ லைவ் லொகேஷன் போடுறான்னு தெரிஞ்சா அந்த மொபைல் சுவிச் ஆஃப் ஆயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் சார்ஜ் இல்லைன்னு சுவிச் ஆஃப் ஆனதா சொல்லப்பட்டது, இல்லை அவங்க பிடிங்கிட்டாங்கன்னு சொல்லப்படுது. அது வேறுபட்ட கருத்துக்கள் அதில் எல்லாமே. இப்போ சொல்ற மாதிரி ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கவங்க எல்லாமே ஹேபிச்சுவல் அஃபெண்டர் ஒரே நேச்சரில் பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஃபோனை தான் தூக்கி போடுவாங்க. பிடுங்கி பண்ற விஷயம் அதுவாக தான் இருக்கும்.
அதுல இந்த பெண் காவல் அதிகாரி பண்ணது ரொம்ப சாமர்த்தியமான விஷயமா பார்க்கப்படுது. அது கத்தி கூச்சலிடுவது, இம்மீடியட்டா அந்த கையை கடிச்சிட்டு ஓடுறது, காலில் எட்டி உதச்சிட்டு ஓடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தான் நம்ம இம்மீடியட்டா செல்ஃப் டிஃபென்ஸ்னு ஒன்று பண்ணணும். அதாவது எப்படி சொல்றது, ஒரு ஆஸ்திரேலியான இடத்துல, ஆஸ்திரேலியா அப்படின்னா யாரும் இல்லாமல் தனித்து விடப்பட்ட ஒரு இடத்துல. ஏன்னா இன்னைக்கு வந்து பண்றவனுங்க வந்து ஒரு ஒரு பாலியல் விஷயம், ஒரு ஒரு அவனுங்க எல்லாமே என்ன பண்றாங்கன்னா பப்ளிக் பிளேஸ் பிரைவேட் பிளேஸ் எல்லாம் பார்க்கறதே கிடையாது. ஏன்னா நம்ம முந்தானத்து பார்த்த ஒரு விஷயம், திருவண்ணாமலையில வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்துட்டு, அதாவது 4-5 வயசு ஒரு பெண்ணுக்கு குழந்தைக்கு வந்துட்டு பொம்மை வாங்கி தரவான் அப்படின்னு சொல்லிட்டு முனுசாமி அப்படிங்கிற ஒருத்தன் 63 வயசு அந்த ஆளுக்கு கூட்டிட்டு போய் பாலியல் வன்புணர்ச்சி பண்ணியிருக்கான். ஸோ இப்போ பப்ளிக் பிளேஸ் பிரைவேட் பிளேஸ் எல்லாம் கிடையவே கிடையாது. பெண் குழந்தைங்களுக்கு நிறைய அவேர்னஸ் நம்ம சொல்லணும். ஏன்னா அட் the same time ஆண் குழந்தைங்களுக்கும் அதை சொல்லி வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஏன்னா நம்ம ஒரு ரொம்ப கேட்டுட்டு இருக்கோம் செக்ஸ் எஜுகேஷன் ஸ்கூலில் கொண்டு வாங்கன்னு, பட் அது ரொம்ப அருவருக்கத்தக்க விஷயமா பார்க்கப்பட்டுட்டு தான் இருக்கு இன்னும். அதையும் தாண்டி குட் டச் பேட் டச் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாம் இன்னும் என்ன பண்றோம், பெண் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க, பெண் குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க, ஸ்டாப் ஹராஸ்மெண்ட் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அதை தாண்டி குற்றங்கள் எங்கிருந்து ஆரம்பிக்குதோ அங்கேயே தடுத்துட்டா, அதே ஒரு ஆண் குழந்தைக்கு போய் சொல்லலாம்ல, நீ இந்த ஒரு பெண்ணை இங்க தொட்டினா குட் டச் பா, இங்க தொட்டினா பேட் டச், ஒரு பொண்ணை நீ இப்படி பார்த்தீங்கன்னா தவறு,
இப்போது இன்னொரு விஷயமும் இருக்குது மேம். நம்ம குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் சொல்லித்தரோம், அந்த குழந்தைங்க அதை சரியாக புரிஞ்சுட்டு நடந்துக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
புரிஞ்சுக்க வைக்கணும். அதுதான் அந்த இடத்துல விஷயம். சரி, இப்போ நீங்கள் வந்து ஒரு எஜுகேஷன் பர்ஸ்பெக்டிவ்ல எடுத்துகிட்டு போகிறது ஒன்று. ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னா, இன்னைக்கு டு the maximum of கேசஸ்ல பார்த்தோம் அப்படின்னா நிறைய இடத்துல வந்துட்டு பெண் குழந்தையா ஆண் குழந்தையா இருக்கட்டும், நிறைய டைம் பேரண்ட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணாத ஒரு ரீசனாகவும் பார்க்கப்படுது. அட் the other end என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ் கொடுக்குற நிறைய ஃப்ரீடம் குழந்தைங்களும் தப்பாக யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ரீசெண்டாக நடந்த இன்சிடென்ட் தான், எனக்கு எப்போன்னு தெரியல. ஸ்விக்கி டெலிவரி பண்ண வந்த ஒருத்தர்கிட்ட ஒரு குழந்தை வந்து அவங்க அம்மா கிட்ட போயிட்டு இவர் என்னை தப்பாக மிஸ்யூஸ் பண்ணியிருக்காரு, பேட் டச் பண்ணாரு அப்படின்னு சொன்ன மாதிரி நியூஸ் எல்லாம் வந்துச்சு. அந்த குழந்தை சொன்னதை கேட்டு அவங்களும் வந்து அவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. கடைசியில் அங்கே சிசிடிவி கேமராலாம் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலை. ஸோ அந்த குழந்தை எதுக்காக அந்த விஷயம் சொன்னது அப்படின்றதும் தெளிவாக தெரியலை. ஸோ இந்த மாதிரி இன்சிடெண்ட்டும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல?
கண்டிப்பா. சி, இப்போ அதுதான் நான் திரும்ப சொல்றேன், பெண்கள் சில பேர் அந்த இடத்துல தவறு செய்யறாங்க. அவங்களுக்கு கொடுக்குற ஃப்ரீடம், அவங்களுக்கு கொடுக்குற லாஸை மிஸ்யூஸ் பண்ணிக்கிற பெண்களும் இருக்காங்க for personal revenge. At the same time குழந்தைங்களும் இல்லை, நான் சொல்றேன், பெண்களும் அப்படி இருக்காங்க.
பெண்கள்
அட் the same time குழந்தைங்களும் என்னன்னா, அது புரியாத பட்சத்துல, தெளிவா புரிதல் இல்லாத ஒரு பட்சத்துல இது ஏதோ ஒரு விளையாட்டான விஷயமும் எடுத்துக்கக்கூடிய ஆபத்தான விஷயமும் அந்த இடத்துல இருந்துட்டு இருக்கு. ஒருவேளை இங்க சிசிடிவி இல்லாம இருந்திருந்தா ஒருவேளை கண்டிப்பா அந்த பர்சன் அந்த இடத்துல அஃபெக்ட் ஆயிருப்பார் இல்லையா?
ஒருவேளை
ஸோ நம்ம எஜுகேட் பண்றது, education should be in a proper and right way. அது பண்ணா மட்டும்தான் இங்கேயும் நம்ம வந்து ஸ்டாப் பண்ண முடியும். அந்த தவறு செய்யற ஆண் குழந்தைக்கும் அதை புரிய வைக்க முடியும். ஏன்னா பயத்தை அங்கே ஏற்படுத்துங்களேன், நீ இது பண்ணினா உனக்கு 20 வருஷம் பனிஷ்மெண்ட், உனக்கு 10 வருஷம் பனிஷ்மெண்ட், வாழ்க்கையே போயிடும் ஒரு பயத்தை கொண்டு வாங்க. கண்டிப்பா ஒரு சேஞ்சஸ் அந்த இடத்துல இருந்து நமக்கு நடக்கும் இல்லையா?
இப்போ இந்த மாதிரி தப்பு பண்ணுறவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையாக என்ன கொடுத்தா ஒரு ஒரு அவேர்னஸ் வரும்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி தப்பு பண்ணாமல் இருக்கணும் அப்படின்ற ஒரு அவேர்னஸ் வரும்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா ஆல்ரெடி லா நமக்கு இருக்குது. லாவையும் தாண்டி இப்போது தமிழக அரசு சார்பில் சட்ட மசோதாவும் இயற்றப்பட்டாச்சு. ஓகே, திரும்ப திரும்ப ஹேபிச்சுவல் அஃபெண்டர் பண்ணுறவங்க எல்லாமே இரு மடங்குகளாக வந்துட்டு பனிஷ்மெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இவர்தான் குற்றவாளி என்பது தெரிந்தவுடன் ஒரு மாதத்திற்குள் தண்டனை நிறைவேற்றப்படும்ன்ற ஒரு விஷயமும் இருக்கு. இதுல டு the maximum of எப்படி சொல்றது, ஒரு கொலைக்கு ஒரு டு the maximum of உயிர் போற ஒரு விஷயத்துக்கு வந்து நம்ம லைஃப் இம்ப்ரிஸ்மெண்ட் டெத் பெனால்ட்டின்னு கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி பெண்கள் சார்ந்த விஷயத்தையும் நமக்கு அந்த பனிஷ்மெண்ட்ஸ் இருக்கு. பட் அது ஏன்னா லா பொறுத்த வரைக்குமே எவிடன்ஸ் மேட்டர்ஸ். எந்த அளவுக்கு அதை ப்ரூவ் பண்றாங்க, ப்ரூவ் பண்ணி கொண்டு வந்து நிரூபிக்கப்படும் பட்சத்தில் நம்ம மேக்ஸிமம் ஆஃப் பனிஷ்மெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய வகையில தான் லாவும் அமைக்கப்பட்டிருக்கு இந்த இடத்துல.